ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு அக்காளுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் விஷயத்துக்காண்டி. ஸோ ரீசெண்டாக வந்து முகம் தெரியாத ஒரு நல்ல உள்ளம் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அக்காளுக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் பெயர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நபரோட அன்பு கோரிக்கையை ஏற்று நம்ம இந்த இடத்துல அவரோட பேரை நம்ம வந்து சொல்ல போகிறதில்ல. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அக்காளுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா எனக்கு ஜிபேக்கு அனுப்பி கொடுத்து இதை அந்த அக்கா கிட்டே எடுத்து கொடுத்துருங்க, பேரை சொல்ல வேண்டாம், நீங்கள் அந்த அமௌண்ட் எடுத்து அவங்களுக்கு கொடுங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி தான் நம்ம அந்த அக்காவுக்கு அந்த ரெண்டாயிரரூவா எடுத்து கையில் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். அந்த அக்காவும் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ வந்த உடனே நம்ம இன்றைக்கி வந்து அந்த காசு கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு அந்த அக்காவோட கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத இன்றைக்கி வந்து லைவாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏற்கனவே லாஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆள் ரொம்பவே டயர்டாக தான் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி போட்டிருந்தாங்க. அந்த கண்ணாடி போடும்போது வரைக்கும் அவங்களோட பார்வை கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீட் பண்ணும்போது கண்ணாடி இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படின்னு சஃபர் ஆனாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நேரில் அவங்கள பார்த்துட்டு என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
A few moments later.
பத்து மணிக்கு வந்து வந்துட்டானே.
எங்கே போனா
போய் போய்
கண்ணாடி எங்க?
கண்ணாடி வீட்டில் இருக்க கவன் பவரே தெரியலண்ணே. அந்த கண்ணாடி.
பிடிங்க பிடிங்க, உங்களுக்கு தான்
ஆ என்னண்ணே எவ்வளோ இருக்கு?
ரூபா. எண்ணி பாருங்க.
இது
நீங்கள் எண்ணிட்டு உங்கள் வேலை தான் நீங்கள் சொல்லணும்.
எனக்கு எவ்வளோ எவ்வளோன்னு தெரியாது.
லே எண்ணி விடல,
அது ஐநூறு.
எண்ணி விடல, பக்கத்தில் வா. எவ்வளோ இருக்குன்னு சொல்லலானே?
ஒரு இரநூறு, ஒரு இரநூறு, நானூறு, நூறு, ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா இருக்கு.
ரெண்டாயிரமா?
ஆ ரெண்டாயிரம் ரூபா.
எவ்வளோ இருக்கு? ரெண்டாயிரமா இருக்கா?
ஆமாம்
நீங்கள் அவங்க தந்தவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாம், இவ்வளோ உதவி செஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு பிள்ளை யாரும் பிள்ளை பிள்ளைகள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை பார்க்கறதுக்கு. இப்படி யாராவது தந்தால் அதை வச்சு சாப்பிடுவேன். மருந்து செலவும் பார்த்துக்கிடுவேன் வீட்டுக்கு.
நம்ம சொன்னபடி அந்த அக்காவும் வந்தாங்க. அந்த அக்கா கையில் ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு அந்த அக்கா கிட்ட எப்படிக்கா போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்களுக்கு வந்து கண்ணில் லென்ஸ் வச்சுருக்காங்க. அந்த லென்ஸ் வந்து கண்ணில் பவர் இல்லையா. ஸோ அவங்க இப்போ மறுபடியும் அந்த லென்ஸை எடுத்துகிட்டு மறுபடியும் பவர் கிளாஸ் போடலாமா அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு கேள்வி. அப்புறம் பையனும் ஒழுங்காக சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறான், ஃபோனை கொண்டு போயிட்டு நல்ல எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டில் போயிருந்து கேம் விளையாட போயிடுறான் அப்படின்ட்டு அவங்க வருத்தப்பட்டாங்க. பையன் சொல்வார்த்தையும் கேட்க மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கும் போக மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு வருத்தப்பட்டாங்க. ஹோமுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லைன்னு வேற அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க. இந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சரியான நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கல, அதனால சீக்கிரமாக ஹோமுக்கு போங்க அப்படின்னு நம்ம சைடில் நான் சொல்லியிருந்தேன்.
அதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த செல்லை தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடிறான்.
ஆ
நேற்றுக்கு பத்து கொண்டு போயிருக்கான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் அங்கே ஒரு வீட்டிலேருந்து விளையாடிட்டு பத்து மணிக்கு வந்துருக்கான். நான் மூச்சு விட முடியாமல் இந்த அழுதுட்டு இருக்கேன். ஆஸ்பத்திரி ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு அன்னைக்கு நீ பைசா தந்தியம்மா ஒரு ஆயிரம் ரூபா, அந்த பைசாவை வாங்கி அன்னைக்கு நைட்டே நான் ஆஸ்பத்திரி தான் கொண்டு போயிருக்கேன் கோவளத்துக்கு.
இப்போ நான் சொன்ன கலெக்டர் எங்களை போய் பார்த்தீங்களா எப்படி?
அவன் கூட்டிட்டு போக மாட்டாங்க. இங்கே இப்போ கூட்டிட்டு வரதுக்கே பெரிய பாடு தான். நானும் அந்த புண்ணு ஆறி ஆறி வருது, அது எறும்பு கடிச்சு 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 அப்படியே இதாகிட்டே இருக்கு.
ம்
அவ்வளோ மருந்து வாங்கி வச்சு அவ்வளோ மருந்தே தூரம் ஊற்றியாம்மா. ஐநூறுரூவா வாங்கி ஐநூறுரூவாய்க்கு மருந்து
லே ஏன் தூர
போயிட்டு இருக்கான். ஒரு களிம்பு தூர போடான், அந்த குளுக்கோஸு தூர போடான், இதை தூர போடான், பஞ்சு துணி எல்லாத்தையும் தூர போடுறான். எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்க வேண்டியது இருக்கு. இந்த பவர் கண்ணில் லென்ஸ் வச்சிருக்கு, ஆனாலும் பவர் வந்து ரொம்ப கம்மியாக தான் தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ
அதான் கண்ணாடி போடலாமா கொஞ்சம் பவர் கண்ணாடின்னு கேட்டு வச்சுங்க.
சரி, நான் அது ஒன்று வேணால் கேட்டு சொல்கிறேன் என்ன.
ஆ அதான் இவனை என்ன செய்யணும் எனக்கு ஏன்னா ஆமாம்
சரி, இப்போ இவனை என்ன பண்ணலாம்? நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இப்போ ரூபா தந்துருக்கோம்ல, நீங்கள் ஒரு வண்டியை பிடிச்சிட்டாவது ஒரு நாள் கலெக்டர் போயிருங்க.
ஆ
ஆட்டோவாவது முந்நூற்றம்பது ரூபா எவ்வளோ ஐநூறுரூவா கேட்பான்னு நினைக்கிறேன்.
ஆ
அதை ஒன்று பிடிச்சி நீங்கள் நேராக அங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கு போங்க.
இப்போ எப்படி பிளான்னா, நான் ஹாஸ்டலுக்கு போனால் இவனும் கண்டிப்பாக போய் தான் தீரணும்.
ஆ ஆமாம்
அப்போ இந்த வீட்டில் வந்து இப்படி ரவுண்டிங் அடிக்கலாம், அங்கே ரவுண்டிங் அடிக்க முடியாதுல்ல, அதனால கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
ஆமாம், அடிக்க முடியாது. ஆமாம்,
அதுதான் இப்போ பிரச்சனை. அதான் நான் சொன்னேன், நீ வேண்டாம், நான் ஒருத்தர் வந்தால் ரேஷன் வாங்கி போனேன், மா மாதந்தோறும் வாங்கி தின்னுக்கிட்டு ஆ அவ்வளோ சிலிண்டரு தீர்ந்த போய் சிலிண்டரை தலையில் வச்சு அங்கே கொண்டு போய் அடைச்சிட்டு வச்சு தின்னு.
சாப்பிட்டுட்டு போய் பார்க்கணுன்னா பாரு, அவ்வளோதான். ஆ
அதுக்கப்புறம் ஒரு நாலு பேர் என்ன இவ்வளோ நேரம் உனக்கு தராது வச்சுக்க.
பார்த்துக்க. இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம். அங்கே இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, கவலை இல்லாமல். அப்புறம் வேலை வேலை சாப்பாடு, அப்புறம் அவங்க கண்ணுக்கு போடுற ஒரு பவர் கிளாஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் பார்வை மங்கலாயிருச்சு லென்ஸ் வச்சதுனால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மீண்டும் ஒரு முறை அந்த பெயர் சொல்ல விரும்பாத நல்லுள்ளத்திற்கு என் சார்பாகவும் அந்த அக்கா சார்பாகவும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.